இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 7/1/2025 மார்கழி 23 ஜனவரி செவ்வாய்க்கிழமை, அஷ்டமி, ரேவதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30இலிருந்து 11:30 வரை, மாலை 4:30இலிருந்து 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30இலிருந்து 2:30 வரை, மாலை 7:30இலிருந்து 8:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் செலவு, ரிஷபம் சிந்தனை, மிதுனம் பெருமை, கடகம் நன்மை, சிம்மம் சிக்கல், கன்னி ஆதரவு, துலாம் உயர்வு, விருச்சிகம் உதவி, தனுசு வரவு, மகரம் ஆர்வம், கும்பம் பக்தி, மீனம் நலம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.